ஏழரை சனி என்றால் என்ன என்று பார்ப்போமா? வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்கும்போது மேஷத்திற்கு ஏழரை சனி ஆரம்பம் மற்றும் கும்பமும் மீனமும் ஏழரை சனியின் பிடியில் உள்ளது. மகரத்திற்கு ஏழரை சனியின் பிடியில் இருந்து விடுதலை கிடைக்கிறது. சரி, ஏழரை சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒவ்வொரு கிரகமும் 12 ராசிகளை சுற்றி வர சில காலங்கள் எடுத்துக்கொள்ளும். அதில் சனி பகவான் ஒரு முறை முழுவதுமாக சுற்றி வர 30 ஆண்டு காலம் ஆகும். அப்படி ஒரு மனிதனின் வாழ்வில் ஏழரை சனி 30 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடும். அதில் முதல் முறை ஏழரை சனி வருவதை மங்கு சனி என்றும், இரண்டாவது முறை வரும் சனியை பொங்கு சனி என்றும், மூன்றாம் முறையாக வருவதை மரணச் சனி என்றும் குறிப்பிடப்படுகிறது. அதாவது ஒரு ராசிக்கு முந்தைய ராசியில் சனி வந்து அமரும்போது ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. சனி ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள் தங்கியிருப்பார். ஜென்ம ராசிக்கு முந்தைய ராசி அதாவது 12ஆம் இடத்தில் சனி வரும்போது ஏழரை சனி ஆரம்பம். அந்த 2.5 வருடம் இருக்கும் சனியை விரய சனி என்று சொல்வார்கள். அதுபோல் ஜென்ம ராசிக்கு சனி வந்து இருக்கும் 2.5 வருடம் ஜென்ம சனி என்று அழைக்கப்படுகிறது. ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசி அதாவது இரண்டாம் இடத்தில் சனி பெயர்ச்சியாகி இருக்கும் அந்த 2.5 வருடத்தை பாத சனி என்று சொல்லப்படுகிறது. 30 வருடத்திற்கு ஒரு முறை சனி மீன ராசிக்கு வரும்போது மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம் என்று அர்த்தம். ஒவ்வொரு ராசியும் அதிகபட்சமாக 3 சுற்றுகள் சந்திக்க நேரிடும். இந்த சுற்று மேஷ ராசிக்காரர்களுக்கு முதல் சுற்று என்றால், அதாவது 25 அல்லது 26 வயதுக்கு குறைவானவர்களுக்கு சனி தன் வழியில் வாழ்க்கை பாடத்தை கற்றுத் தருவார். மிகவும் கடினமான ஒன்று என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது மங்கு சனி என்று சொல்வார்கள். மங்கு சனி சிறிய வயதில் வருவதால் அறிவு, கல்வி, வேலை வாய்ப்பு அனைத்தையும் மங்க வைத்துவிடும் அல்லது நல்லபடி அமைக்க வழியை மிகுந்த வலியுடன் காட்டுவார் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாம் சுற்று என்றால் அதிகபட்சம் 30 வயதில், சிலருக்கு 25 அல்லது 26 வயதில் வரும் ஏழரை சனியை பொங்கு சனி என்று சொல்வார்கள். இந்த ஏழரை வருடத்தில் கஷ்டங்களை கொடுத்தாலும் பல அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் கொடுத்து உயர்த்திவிடும். மூன்றாம் சுற்று என்றால் அதிகபட்சம் 60 வயதில், சிலருக்கு 54 அல்லது 56 வயதில் வரும் ஏழரை சனியை மரண சனி என்பார்கள். சிலருக்கு மரணம் சம்பவிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது அனைவருக்கும் பொருந்தாது என்றாலும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும் என்பதால் கவனம் அவசியம் ஆகும். பொதுவாக ஏழரை சனியில் குடும்பம், ஆரோக்கியம் பாதிக்கும் என்பது பொதுவான கருத்து ஆகும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும்.